வேற பிறப்பி போடணும் மீன்ஸ். இப்போ நான் புட்டு போட நாளைக்கு.
நாளைக்கு நாளைக்கு போது
ஆ தமிழ் மாடுண்டா எதுக்கு அது சொல்லு, என்ன சொல்லு என்ன.
தமிழ் போ நகரே.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான்.
நான்
ஓகே, அண்டைக்கு மங்களை இப்படி தான் இருத்தி விட்டு இருக்கிறோம். என்ன
அன்னைக்கு என்ன செய்ய பெரிய மருத்திட்டா இல்லை இதெல்லாம் கிளியர்.
ஏ இதெல்லாம் கிளியர்ன்றபடி ஏன்னா இல்லை இப்போ இன்றைக்கு ஏன் நீங்கள் சமையல் சாப்பிட வந்தீங்க? என்னத்துக்காண்டி? விருந்த பிறந்த நாள் உங்களுக்கு?
சீ cannda வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு அதாவது இங்கே இன்றைக்கு கூட வீட்டு சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
அப்போ ம் அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து எங்களுடைய ஒரு என்னென்னு சொல்கிறது, இது வச்சா டப்புன்னு சொல்லணும், பேர் டப்புன்னு வரணும் வாயில்.
இது வச்சா இன்றைக்கு ஒரு ருசியான சாப்பாடு உண்டு.
இதை பார்த்தோன்னா டப்புன்னு பேர் வரணும்டாப்பா.
அதுதான் பாலைன்றேன்.
ஆ ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழையில விருந்து வந்து எங்களை விட்ட நடக்க போகுது. அதான் பார்த்தீங்கன்னா இந்த இரவு ஞாயிற்றுக்கிழமை எங்களோட அம்மாக்கள் அப்பா எல்லாம் வந்து மரக்கறி மரக்கறி தான் சாப்பிடுவோம். என்ன நாங்கள் வந்து மச்சம் சாப்பிடுவோம்.
நாங்கள் மட்டும் சாப்பிடுவோம்.
அப்போ அதுக்காக வந்து அம்மா இன்றைக்கு எங்களுக்கு மீன் இல்லாமல் வேண்டி அது சமயம் வந்து உடனடி மீன் இல்லாமல் பண்ணிக்கிறோம். ஏன்னா வேணும் சார், என்ன பேர் இந்த மீனுக்கு?
நெகரை
நகரை நகரையே. சரி, இன்றைக்கு சொன்னோம் பின்னுசு ஒரு பாட்டு ஒன்று எல்லாம் இன்றைக்கு பாடுவேன்.
அது பாட்டு சத்தியமா என்னால ஏலாதான்
என்ன ஆ இல்லை, அவன் பாடுவான் இன்றைக்கு சுவர் பண்ணி சொன்னவன்.
மனுஷன் வெயிலுக்கு வர்ற பாட்டுக்கு பாட்டோம்.
அப்போ இன்றைக்கும் வெயில், இன்றைக்கு ஆ இப்போ வெயில் இருக்குது, வெயில் இல்லைண்ணே.
என்ன இப்ப வெயில் இல்லை, மதியம் போய் சுட்டுட்டு
ஓகே, அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா ஒரு சமையல் ஒன்று செய்து தந்தோம். அதாவது வாழையில விருந்து நிறைய நாட்களுக்கு பிறகு அதாவது எல்லாம் சேர்ந்து வடிவாக சாப்பிடுங்க உண்டு. அப்போ அதைத்தான் வந்து இன்றைக்கு எல்லாம் வாழையில எல்லாம் வடிவெல்லாம் கழுவி வச்சுக்கணும். கௌசியம் வாழையில காட்டுங்க, வடிவாக இருக்கு.
நகர
இன்றைக்கு நாளைக்கு எக்ஸாம் பின்னுக்கு. அப்போ அதனால் இன்றைக்கு வடிவா சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து படிக்க போகிறோம் நான் இரவு போல். அப்போ அதுக்காக வந்து வீட்டை அன்றைக்கு அம்மா வந்து வினுசுவையும் கூப்பிட்டு ஒரு சாப்பாடு ஒன்று செய்து வச்சுக்கிறா. ஓகே, அதைத்தான் வந்து இப்போ சாப்பாடு காட்டுறதுக்கு முதல்ல எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம் மினிசு,
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊப்பன் மா புட்டு போட போகிறோம்.
கூப்பமாக புட்டு வந்து போட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உப்பு அவிச்சது கொஞ்சம் இன்னொரு ஆவி பறக்கிறது உங்களுக்கு தெரியுதே, தெரியல. நான் இங்கே இப்படி கிண்டினா ஆவி பறக்கும்.
அது வாழ்க்கை தான் தெரியும் அந்த போனது.
இங்கே வேணாம் என்ன செஞ்சு பதி ஆவி இப்போ சத்தம் ப பறக்குதே, ஆவி தெரியலையே. ஆ என்ன செய்கிறது என்ன செய்யறது மினிசு ஆவி பறக்காது?
சூடு காட்டி தான் சொல்லுவேன், வெளியே சூடு காட்டி தர
ம் சூரிய காட்டு. சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன சாப்பாடு ரெண்டு சொல்லுங்க, அந்த வச்சிருங்க பிடிங்க.
ஊப்பன் மா புட்டு,
ஃபஸ்ட்டுக்கு புட்டு சரியோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கறி சட்டியோட கொண்டு வந்துட்டோம்.
மீண்டின் கறி,
கௌதம் அடுப்பானண்டு சட்டியோட வந்து கறியை கொண்டு வந்துட்டோம். நான் இங்கே இருக்கும்
மீண்டின் தான் கூட கிடக்கு.
அதுதான் இங்கே வேறுங்க எப்படி இருக்குன்னு வேறுங்க. நாங்கள் வந்து தண்ணி கறியாக வந்து சாப்பிடுவோம் விருப்பம் எங்களுக்கு. மீன்ஸ் அதை அதை வைங்க இருக்கும் வைக்கல, அது கஷ்டமே.
மீன் சொல்ற வைங்க, இங்கே பிடிக்குங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா இங்கே மீனை பாருங்க, என்ன மாதிரி பொரிச்சு கிடக்குன்னு. தக்காளி பழம் எல்லாம் வச்சு கிடக்குன்னு என்ன
ம்
தக்காளி பழம் நாளைக்கு சாப்பிட மாட்டீங்களே?
நீங்கள்?
நகர.
சரி, நாங்கள் வேணும் சார் புட்டை போடுவோமே.
ஓ
உங்களோட கையால் போடுவோம். கைகளே நீ ஆ அப்போ கையால் போடுவோம்.
ஓ பின்ன
உங்களோட புட்டை ம் போடுற காட்டுங்க. என்ன நீங்கள் வெக்கப்படுறீங்க?
அது பாவம், அது அது வேற நினச்சி கவலைப்படுறேன்.
ம் ம் வேற பிறப்பி போடணும் மீனஸ். இப்போ நான் புட்டு போடுறதுக்கு முன்னே ஒரு பாட்டு ஒன்று பாடி போட்டு தான் அந்த சாப்பிட போகிறோம்.
சத்தியம் என்ன இல்லை, என் நாளைக்கு எக்ஸாம் இல்லை, படிக்கணும்.
கஷ்டம். ஏன் நான் அதை சிரிக்கிறேன் எக்ஸாம்னு சொன்னேன். ஆனால் கீழே வைக்காங்க, கீழே வைக்காங்க.
படித்தாலும் படிக்க நான் படித்தாலும் படிக்காட்டியும் நான் எடுக்கிற மாதிரி சொல்லிக்கிறதா.
என்ன என்ன பாடம் நாளைக்கு?
நாளைக்கு நாளைக்கு ஒரு டபுள் டபுள்
ஆ தமிழ் மாடுண்டா எதிர்க்கிறது சொல்லுங்க. சொல்லுண்டா
ஓ நகர
சொல்லுண்டா மாட்டுக்கு எதுக்கு மாடுகள் மாடுண்டா எதுக்கு சொல்லுண்டா? மாடுண்டா இங்க டீச்சர் டீச்சரும் பக்கத்துல டீச்சரும் பக்கத்துல நிக்கிற.
வீட்டு கதையில அவ அந்த டீச்சர் நாங்கள் இது இது கொடுத்துட்டோம். என்ன பேர் இல்லை, அந்த டீச்சர் நாங்கள் வட்டிட்டோம். வேற டீச்சர் இப்போ
சரி சரி, அப்ப மாடுண்டா என்னன்னு தெரியா இருக்கிறீங்களோ?
ஏன்னா தெரியும், பக்கமாக இருக்கு சொல்ல.
சரி சரியா, அதை பையங்க அங்கே பையன் கதிரையில் வச்சுட்டு வா. மின்சு இந்த படிப்பை பற்றி
ஏ
நகர
தெரியும் எல்லா இருக்குமா? சரிங்க, கரையை கண்டோம் அவசியம் கிட்ட வைப்போம். இங்கே
நகர
எங்கள்கிட்ட வந்து இப்போ கௌதமாக்கள் நாங்கள் வந்து பெருசாக சாப்பிட மாட்டோம்.
கௌதம் எடுத்து வேணாலும் பெரியம்மா அப்படியே வந்துவா கொண்டு போக கூடாது.
ஆ ம்
எனக்கு சாப்பிட்ற
கௌதம் பெற போறீங்களா நீங்கள் வீடியோக்கு?
சரி
ஏன் கௌதம் தேவாரம் பாடமாக்கின வேண்டாப்பா.
ஏ நாங்களும் நம்ம படிச்சிருந்தாலும்
ம் கௌதம் தேவாரம் படிக்கத்தான் ஞாபகம் வந்தது உனக்கு எக்ஸாம் உண்டு. ஏழு மணிக்கு தமிழ் எக்ஸாமா?
ஓ இல்லை, இவன் போகிற டியூஷன் நான் போகிற டியூஷன்
ஏண்டா கதைங்க உங்க ஏன் தமிழ் எக்ஸாமா?
தெரியும்.
சரி ஓகே, இங்கே வேறுமா மினிஸ்டர் கௌதம் இதை கொண்டு வைங்க.
கொண்டு வந்து காட்டுங்க. நகர
வீடியோக்கு மட்டும் ஃபோட்டோக்கு மட்டும் வச்சுட்டு பிறகு எடுப்போமா?
ம்
சரியே எடுத்துட்டீங்களே. ம் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய இரவு சாப்பாடு.
அதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் விளையாட்டு.
என்ன மினிஸ்டர் அம்மா எனக்கும் மினிசுக்கும் வந்து அந்த சாப்பாடு என்ன சாப்பாடு?
இரவு சாப்பாடு
இரவு சாப்பாடு.
மீன் கறியும் மீன் மீன் பொரியலும்.
ம் சரி, இங்கே பச்சை மிளகாய் மாதிரி வச்சுட்டு சரி மினிசு சாப்பிடுவோமே.
ம் ஓ
நான் ஒரு படுத்தேங்க என்ன சாப்பிட்றேன் என்ன?
ஒருத்தர்னா படுத்தாங்க சின்ன வயசுல எப்படி சாப்பிட்றாங்க
ம் ம் நீ தேவாரம் பாடம் என்ன மாதிரி இப்போ பாடமாக்க மாட்டேன்.
எல்லாம் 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 ஓ ஓ எல்லாம் பாடம் எனக்கு பேர் சொல்லக்கூடாது.
தேவாரம் பாடம் உனக்கு ஏதாச்சும் தேவாரம் என்ன தேவாரம் பாடம் சொல்லாம? ம்
நான் சமய பாடம் இல்லை தானே,
ஏன் வேதமணி?
சைவம்.
ம்
இந்த நாளை தமிழ் தான், தமிழ் மட்டும்.
ஆ ஆ மதியமே ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கலாம். என்ன வேணும் சார்?
ஒன்று ஒன்று உண்மையை சொல்லட்டும்.
ஓ
இப்போ இந்த வீடியோ கட் பண்ணி போட்டு அடிக்கிறேன்.
ம் சொல்கிறா.
எனக்கு எனக்கு உண்மையாக மீன் கறிக்கு இல்லை, மீன் கறிக்கு உப்பு கூட்டிட்டு.
ஏ அப்படி ஒன்று கடிச்சேன் நான். ம் சாதுவாவா?
ம்
என்ன அம்மா வந்து சாப்பிட மாட்டான். குறிப்பில் போட்டிருப்பான். ம் ஒரு வசனம் பண்ணி சொல்லிவிட்டா பார்த்திய வீடியோ கட் பண்ணிட்டு அனுப்பியோண்டு.
ஆமாம் பண்ணலாம்.
ஒரு சிலர் வந்து வெட்டியை அனுப்பினோம்.
சரி நல்லா கிடக்கு.
சாப்பிட்ற வந்து சில அந்த பொச்சடிச்சு சாப்பிட்றேன் பிரிசனுக்கு நான் கொமெண்ட் பாடுது.
எங்கள் வீடியோ நான் புதன் சாப்பிட்றேன்,
அப்போ
புதன் சாப்பிட்றேன்.
மினிசுக்கு பிடிச்ச கறி என்ன சொல்லுவாங்க உனக்கு? என்ன வேணும்?
எனக்கு சூற மீன் குழம்பு
ம் சூற மீன் குழம்பு, இறைச்சி இறைச்சி
எல்லாத்தையும் பிடிக்குங்க.
சாப்பிடு காண நான் சாப்பிட்டு வீடியோ எடுத்து என்ன
ம்
அடைச்சி எப்போ எடுத்தனா சொல்லுவாப்போ. அண்ணா அந்த சீட்டு பூட்டை எடுத்துனா அப்போ எடுத்துனா ஆ
சி சீட்டு கிட்ட இல்லை போட்டுல அந்த மரத்துக்கு பாணி சடிக்க.
எப்போ எடுத்தனா? ரைட், அப்போக்கு தான் எடுத்தனா. இப்போ சீட்டுமே ஏற்றியாச்சு. என்ன வேணும் சார்?
ம் மீன் கறி நல்லா கிடக்கா.
ம் பதினஞ்சு வருஷமாக தனக்கு தனா சாப்பிட போகிறாங்க. மீன் என்ன எடுத்து சாப்பிடு, படிக்க கடிச்சு சாப்பிடு. காட்டு. ஆ காட்டுண்டாப்பா கடிச்சு கடிஞ்சு பாரு. காட்டுவாங்க, காட்டு காட்டு. ம் முள்ளை எல்லாம் கடிக்கணும், முள்ளை எல்லாத்தையும்.
ஆ அவ்வளோத்துக்கு விசாரிக்கல.
இந்த சுட சுட சாப்பிட போகிற லெவலில் இருக்கு. என்ன வேணும் சார்? இரவு நேரம் நேற்று காட்டிப்பேன் வீடியோ எங்கிட்ட விட்டு அந்த வளைவெல்லாம் அமைச்சது. உண்மைக்குமே ஒரு சிலர் வந்து பார்த்துட்டு சொன்னேன், நம்மையில் தம்பி நல்லா இருக்குது, வடிவாக இருக்குது தம்பிட்டு.
அது வந்து வைக்க கிடக்கல,
அப்படி வளைவுகள் வந்து அறுக்கிறனாலே கொஞ்சம் கஷ்டம் தான். மேசன் மேர் வந்து கொஞ்சம் பயப்படுகிறோம். ஏனென்றால் அது கொஞ்சம் மினக்கட்ட வேலை என்னபடியா. ஏன்னா
இன்னும் ஒன்று முன்னுக்கு வைக்கல இல்லை.
முன்னுக்கும் வந்து நாங்கள் வளைவு வந்து அறுத்துட்டோம். அதுவும் வந்து இப்போ ஏதாச்சும் நம்ம வேலை செய்யக்க தான் வந்து அதை காட்டுவோம். அது மட்டும் இப்போ இப்பயே காட்ட மாட்டோமே நாங்கள்.
ம்
ம் எப்படி இருக்கு வேணும் சார்?
நல்லா இருக்கு. மீன் கறி சூப்பராக இருக்கா? சாப்பிடு.
இரவு சாப்பிட்டியா நீ உங்களோட விட்ட?
சி சாப்பிட உப்பு தான் கூட்டிட்டு சொட்டு எனக்கு கூடிய மாதிரி தான் கிடக்குது.
ம் கூட்டிட்டேன் உலகாண்ட. அம்மா அம்மா நோய் மினு மினுசுறான் போட்டு கறிக்கு இது கூட்டிட்டான் உப்பு.
பிள்ளை இங்கே கூப்பிடுறோம் இல்லை.
ம்
சத்தியமா பெரியம்மா, இங்கே நான் மட்டும் சொல்லல.
அப்புறம்
உங்க புட்டை கத்துங்க.
கறிக்கு வந்து உப்பு கூட்டிட்டான் மினு சொல்கிறான்.
ஓ பெரியம்மா,
அம்மா சொல்கிறா
உண்மையில உப்பு குடித்து கொஞ்சம் நம்ம போட வைக்க நினைச்சேன்.
ஒரு அளவு கொஞ்சம் கொஞ்சம் உப்பு கூட்டிட்டா.
ரெண்டு கல்லு கூட போட்டுட்டேன்.
இல்லை அம்மா வந்து சாப்பிட சா சாப்பிடல மாட்டா.
ஆ வாயில வச்சு போ,
ம்
வாயில வச்சு போ.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடாக்குது மினுசு காதம் கொஞ்சம் கூழ் தண்ணி கொஞ்சம் கொண்டாங்க.
ஞாயிற்றுக்கிழமை
ஆ
கூழ் தண்ணி கொண்டு வாங்க. சரியா?
ம் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா?
ம் ஓ
வயிறு முடிஞ்சிட்டே விட போகிறீங்களா?
என்ன ஓ தான் கை
இது கொண்டாங்க ஓமா மாட்டார். என்ன பேர் இருக்கு?
ஓ ஓ மாட்டேன்.
ஓமா மாட்டார். அந்த வல்ல ஃபுல்லாக வந்து வயிறு ரம்பிட்டு.
ம்
சரி ஓகே. இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இரவு சாப்பாடு இவ்வளோ தான். என்ன என்னென்ன நம்ம சொல்லாவோ?
ம் மீடியம் கறியும் உப்பமா புட்டும் மீன் பொரியலும்
ம் வேறு ஆனால் இப்போ சாப்பிட்ட விட்ட ஒரு கொமாண்ட் ஒன்று வேணும் பாருங்க, கூப்பமாக சாப்பிடக்கூடாது. என்ன செய்யறது, இதெல்லாம் நல்லா இருக்குமே நான் என்ன செய்ய அதுக்காக நாங்கள் டெய்லி வந்து சாப்பிடக்கூடாது, உண்மையிலேயே வந்து கூடாதான். மற்றது சொல்லி நம்ம இந்த என்ன என்னம்மா மற்றது இந்த கரப்பாயிலாங்க அரிசிமா குரக்கன்மா அது ஒரு சாப்பிட சொல்லி பார்ப்போம், சாப்பிடுவோம்.
அரிசிமா.
என்ன கொஞ்சம் காலம் போவேன், வருத்தங்க வந்தோடனே சாப்பிடுவோம், வேற ஒன்றும் செய்யலாது.
அடைக்க சாப்பிடுவோம் நாங்கள்.
அடக்கி சாப்பிடுவோம். ஓகே நீங்கள் சரி பின்ன சார் முடிச்சுடுங்க உங்களோட வீடியோவை.
சரி,
ம்
அசிடிட்டி
எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நாங்கள் போடுற அந்த வீடியோ உங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ம் ம்.